அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் இருபதாம் தேதி விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி நான்காம் நாள் இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் செங்கோன்மை, குறள் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து. இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையலும் தொக்கு. தெளிவுரை: நீதி முறைப்படி செங்கோல் செலுத்தும் அரசனுடைய நாட்டில் பருவமழையும் நிறைந்த விளைவும் ஒன்றாக ஏற்படும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் புதன் வக்ரமாக, அதோடு கூட சூரியன், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி கும்பத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளின் கல்வி, கலை இப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். பெரியோர் நட்பு கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். புதிய பொருள் சேர்க்கை கிடைக்கும் இன்று உங்களுக்கு. இன்று அடமானம் வைத்த நிலம், வீடு இப்படியாக மீட்டு எடுப்பீர்கள். மருத்துவத்துறையில் சிலர் ஆராய்ச்சி செய்து அதை வெளிநாட்டின் பல்கலைக்கழகத்தில் சமர்ப்பித்தது, அதை பற்றிய உரையாடலுக்கு வெளிநாடு செல்வார்கள் இன்று. அலுவலகத்தில் பணி சுமை அதிகம்தான். அதன் காரணமாக மன அழுத்தம் அது இன்னமும் இரண்டு நாட்களுக்கு இருக்கத்தான் செய்யும். மருத்துவ உபகரணம் உற்பத்தி மற்றும் விற்பனை செய்யும் நிறுவனங்களுக்கு பொன்னான காலம் இது. வருமானம் கூடும். உங்கள் மனைவியின் பேச்சில் வரும் இரண்டு நாட்களுக்கு அன்பு, பாசம், கவனிப்பு எப்பொழுதும் இருப்பதை விட மிகுந்திருப்பதை நீங்கள் உணருவீர்கள். குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சிறுநீரகக்கல், பல், இதயம் சார்ந்த நோய்கள், புருவத்தில் வெட்டுத்தழும்பு, அம்மை, புதுமையான ஃப்ளூ, உஷ்ண நோய், ஜாயின்ட் பெயின், சண்டைகளால் காயம், விபத்து, அம்மை, தீக்காயங்கள், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் எலக்ட்ரிக் கடை, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் ஆஃபீஸ், நூலகம், பத்திரிகை இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஸ்ரீ கோபால், லதா, கலை, காவ்யா, லக்ஷ்மி, ராதா, மலர், தங்கம், மாரி, மதன், அழகன், செல்வி, இனியா, ரங்கன், பன்னீர், பட்டு, விஜயா, பாபு, பிரபு இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கேரட், பீன்ஸ், பீட்ரூட், சுண்டல், கீரை, பால் பாயசம் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.